சபதம் எடுத்த அண்ணாமலை இனி இதுதான் நடக்கும் பறந்த ரிப்போர்ட். டெல்லி சென்று திரும்பிய அண்ணாமலை ஊடகங்களை சந்திக்காமல் அமைதியாக இருந்தார். கோவையில் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் கோவையை மையமாக கொண்டு கட்சியை வளர்க்கும் விதமாகவும் அண்ணாமலை யோசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அண்ணாமலை டெல்லி தலைமையிடம் பேசியிருக்கிறார். அப்போது தமிழகத்தில் தேர்தல் நேரத்தில் தனக்கு ஏற்பட்ட சில விஷயங்கள் குறித்தும் மேலும் அதிமுகவுடன் கூட்டணி இல்லாத காரணத்தால் சில தலைவர்கள் ரியாக்ட் செய்வது குறித்தும் பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவின் செய்தியாளர் சந்திப்பை முறைப்படுத்த இருக்கிறார்களாம். குறிப்பாக மாநில அளவில் இனி செய்தியாளர் சந்திப்பை வழங்க இருக்கும் தலைவர்கள் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக கட்சி அலுவலகத்தின் மூலம் நடத்தப்படும் எனவும், இனி தனிநபர்கள் கட்சி சாராமல் நடத்தும் செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொள்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தல் கொடுக்க இருக்கிறார்களாம். அதையும் மீறி கலந்து கொள்ளும் நிர்வாகிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் குழு அமைக்கப்பட இருக்கிறதாம். இனி வரும் நாட்களில் கட்சி அலுவலகத்தில் கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளில் மட்டுமே செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் வகையில் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என கூறுகிறார்கள். இதுகுறித்த முழுமையான நடவடிக்கைக்கு பாஜக தயாராகி வருவதாகவும் இனி தேவையில்லாமல் எழும் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு நடவடிக்கை எடுக்கவும் தயாராகி வருகிறதாம் தமிழக தலைமை. தெலுங்கானாவில் மும்முனை போட்டி தனித்து களம் கண்டோம். ஆறு மாதம் முன்பு பதினான்கு சதவீதம் வாக்குகளை பெற்றோம். இன்று நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்து ஐந்து சதவீதம் வாக்குகள் கிடைத்ததோடு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைத்திருக்கிறார்கள். இதேபோன்றுதான் ஒடிஷாவிலும் மும்முனை போட்டி ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம். மேற்கு வங்கத்தில் மும்முனை போட்டியில் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். இதேபோன்று தமிழகத்தில் நாம் தனித்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்போதுதான் நீண்டகால வெற்றி கிடைக்கும் என தரவுகளை டெல்லி மேலிடத்திடம் கொடுத்திருக்கிறாராம் அண்ணாமலை. டெல்லி மேலிடமும் பச்சை கொடி காட்டியிருப்பதால் விரைவில் தமிழகத்தில் சில அதிரடி மாற்றங்கள் அரங்கேறும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
நான் இனி airport ல எப்பவுமே press பார்க்க மாட்டேன்.
आई फोटो नहीं ली यार हमने, हाथ मिलाया।
எல்லாமே koyambattur பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல airport ல ப்ரெஸ் பார்க்க மாட்டேன். இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில எல்லா pressmeet அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு koyambatturல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸ்ல மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். ஆனா பாலாஜி நான் பேசுறேன் பையன். Thank you Anna.
Okay sir, thank you, welcome.
Thank you madam.
airport ல பண்ண இன்னைக்கு இன்னைக்கு இல்லை இல்லை தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
அப்படியா? அப்ப அங்க வரவா? எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போட்டுரும்.
Okay, thank you.
ஏன்னா நான் நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸ் நாளைக்கு பையன் இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும், இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
இப்போ இன்னைக்கு pressmeet இருக்கா இல்ல நாளைக்கா? நாளைக்கு. சரி, ஓகே, நன்றி நன்றி, சூப்பர்.
கன்ஃபியூஷன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.